நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைப்பூசத்துக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பொன் பொருளில் இப்போ மோதிரம், அந்த சாமி வச்சுருக்கிற மோதிரம் அந்த டைப் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் பாருங்கள், அப்படியே லிங்கம் இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த மோதிரத்துலையே. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ மோதிரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த லிங்க மோதிரம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிரதோஷ மோதிரம்னு சொல்லுவாங்க. நந்தியும் சிவனும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும் இந்த மோதிரம். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். நல்லா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா பெருமாள், இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு அந்த மாதிரி வந்துருக்குது. சாய்பாபா மோதிரம், சிவன், ஓம் அந்த மாதிரி நாகம் வச்சுருக்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு அப்படியே நான் வரிசையாக காமிச்சிட்டே வந்துடுறேன். ஒரு பத்து மோதிரம் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட இந்த ரிங்கில் வந்து அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிங்கம், அதுலேயே சிங்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சிங்கமாக இருக்கும். சிங்கம் மூஞ்சி மட்டும் இருக்கும். இந்த மோதிரமும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இதுலேயே பார்த்திங்கன்னா பெருமாள் வச்சுருக்கிற மோதிரம் அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பெருமாள் பார்த்திங்கன்னா ஹாஃப் சைஸில் இருக்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட இருக்குது, ஃபுல் சைஸில் இருக்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வேல். இப்போ தைப்பூசத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த வேல் வந்து நம்மக்கிட்ட நிறைய, அதாவது போன வீடியோவிலே காமிச்சிருந்தேன், எல்லாருமே நிறைய வாங்கியிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆறே ஆறு மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதோட வேலோட ப்ரைஸ் வேலோட ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு, இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், வேல் வச்சுருக்கிற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீகாக் மயில் இருக்கிற மாதிரி மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம் இந்த ரிங்கு. இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதாவது நடுவிரலில் போகும் அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் இந்த மோதிரம். சரிங்களா?
இந்த ஒரு சைஸ் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு நூலில் கட்டி வேணால் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து காப்பு பாருங்கள். காப்புலையும் வந்து நம்ம வந்து ஒரு பக்கம் மயில் வச்சு ஒரு பக்கம் வந்து வேல் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க இந்த போன வீடியோவில் நம்ம காமிச்சிருந்ததில். அதனால தான் இப்போ மறுபடியும் நம்ம இருக்கிற ஸ்டாக்கு மட்டும் நம்ம காமிச்சிருக்கிறோம். சரிங்களா? அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வெட்டிங் ரிங். இந்த வெட்டிங் ரிங் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நேம் அதுவும் எழுதி கொடுக்குறோம். நேம் எழுதி கொடுத்தோம்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்துடும். அடுத்து பாருங்கள் வெண்டைக்காய் முத்து வளையல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம் ஒன் பேர். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து கூட இப்போ நம்மக்கிட்ட சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தான். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். கேரண்டி ஐட்டம். நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். இந்த வளையல் வந்து எல்லாருமே நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. இப்போ மறுபடியும் நம்ம இதை அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் நண்பர்களே, இதில் வந்து வாத்து வச்சுருக்கிறது மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பீட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். மேலே செயின் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த டாலரும் செயினும் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க நண்பர்களே, லக்ஷ்மி வச்சுருக்கிற மகாலட்சுமி வச்சுருக்கிற டாலர். இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்டின் செயின், இந்த ஹார்டின் செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ், அதாவது தேர்ட்டி இன்ச்சஸ், அது அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் இந்த டாலர். இந்த டாலரில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா டிஸ்கோ செயின் அது வந்து மாட்டிருக்கும். அந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு செயின் மாதிரி இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி டாலர் கொடுத்துருக்கோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதுவும் பாருங்கள், இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா சிலோ செயின் கொடுத்துருக்குறோம், டாலர் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். சரி நண்பர்களே, உங்களுக்கு டாலரோட டாலர் செயின் அதோட செக்ஷன் காமிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முகப்பு செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை வடம் இருக்குது, சிங்கிள் அதுவும் இருக்குது. முதல்ல நம்ம வந்து ரெட்டை வடம் அதை பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே அந்த சிலோ செயின்லேயே நம்ம வந்து ஸ்டோன் டாலர் அதை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரெட்டை வடமாக கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு. அடுத்து பாருங்கள், இது வந்து கொடி, தாலி கொடி அந்த டைப்பில் இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து மோப் மாட்டி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூவாய்க்கே நம்ம இந்த மோப் செயின் வந்து நம்ம கொடுக்குறோம். இதுவும் நல்லாயிருக்கும். இதில் ரெட்டை வடம் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த செயின் பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஐநூறுரூவா சொல்லியிருந்தேன். அந்த மோப் செயினோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன். சரிங்களா? உங்களுக்கு ப்ரைஸ் டிசைன் எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக நான் வந்து காமிச்சிக்கிட்டே வந்திருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தைப்பூசம், அதாவது தைப்பூசத்துக்காக நம்ம வந்து ஒரு காம்போ ஆஃபராகவே கொடுத்துருக்குறோம். ஏன்னா வேல் எல்லாமே விற்றுட்டோம். நம்ம பீகாக்கு வச்சுருக்கிற காப்பு அதுவும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். மிச்சம் கொஞ்சோண்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம காம்போ ஆஃபராகவே நம்ம இந்த தைப்பூசத்துக்காகவே நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாருமே தைப்பூசத்துக்கு இந்த வேலும் இந்த காப்பு இந்த மோதிரம் நிறைய வாங்கியிருந்தீங்க. சரி, இதை ஒரு கா ஒரு காம்போவாகவே நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓம் அந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி பட்டை அடிச்சிருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் மூன்று மூன்று இன்ச்சஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு இந்த பக்கம் பாருங்கள் பீகாக், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேல் வச்சுருக்கிற மாதிரி இந்த மோதிரம், இது ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து ஒரு காம்போவாக கொடுக்குறோம். சரிங்களா? இந்த தைப்பூசத்துக்காக நம்ம வந்து இந்த காம்போ கொடுத்துருக்குறோம். ஒரு வேலும் ஒரு மோதிரமும், பீகாக் வச்சுருக்கிற மோதிரமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பக்கம் வேல் வச்சு பீகாக் வச்சுருக்கிற மோதிரம், ஒரு பக்கம் சாரி இன்னொரு ப வேல், இது ரெண்டும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். முந்நூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறோம். ஆறு ஆறு வேல் மட்டும்தான் இருக்குது. ஒரு ஆறு பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அடுத்து வந்து வேல் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும். அதனால தான் ஒரு ஆறு இருக்கிறனால ஒரு காம்போ அந்த தைப்பூசத்துக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அதிலே பாருங்கள் இன்னொரு காம்போவும் கொடுத்துருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா காப்பு, இந்த காப்பு வந்து பீகாக் வச்சு ஒரு பக்கம் வேல் வச்சுருக்க மாதிரி இருக்குது. அதே டைப்லேயே பீகாக் வச்சு வேல் வச்சுருக்கிற மாதிரியே மோதிரம் அதுவும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதோட காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். அந்த வேல் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடு, இந்த காப்பு வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். தைப்பூசத்துக்காக இந்த காம்போ கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ வந்து ஒரு சூப்பரான காம்போவை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு காப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து காப்பு இருக்குது. பத்து பேர்த்துக்கு மட்டும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஐம்பொன்னில் வந்து இந்த வேல் பார்த்தீங்கன்னா வேலும் மோதிரம் இந்த காப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பொருட்கள். சரிங்களா? நல்லா பியூர் ஐம்பொன்னு எல்லாருமே வாங்கியிருந்தீங்க, எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்மளோட ஐம்பொன் பொருள் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு காம்போ வந்து இந்த தைப்பூசத்துக்கு கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டு காம்போ வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்று ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு காம்போ வேணாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருளில் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருந்தாலும் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வச்சு வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி கூட அதோட பேர் சொல்லியிருக்கேன், ரேட்டு சொல்லியிருக்கேன், கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் ஒரு பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.